உலகின் முதல் பெண் சர்வாதிகாரி தயார் நிலையில் வடகொரியா. கிம் ஜாங் உன்னுக்கு பிறகு இந்த 12 வயது சிறுமிதான் உலகையே மிரட்டப் போகிறார். இது எப்படி சாத்தியம்? அடுத்த 50 செகண்ட்ல சொல்றேன். வடகொரியா ஒரு மர்மமான நாடு. அங்க மக்கள் தலைவரை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, ரத்த வம்சம்தான் ஆளும். இப்ப அந்த பைக் டு வம்சத்தின் அடுத்த வாரிசு ரெடியாயிட்டாங்க. அவங்க தான் கிம் ஜூ ஏ. ஜனவரி 2ஆம் தேதி தன் தாத்தா நினைவிடத்துக்கு போனது இப்ப செம வைரல். வெறும் 12 வயசுதான் ஆகுது. ஆனா அரசு ஊடகங்கள் இவர மகத்தான வழிகாட்டின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது சும்மா சாதாரண பட்டம் இல்லைங்க. சென்னையில இருந்து அமெரிக்கா வரைக்கும் இப்போ இவரை பத்தி தான் பேச்சு. ஒரு பெண் கையில் அணுவாயுத கட்டுப்பாடா அப்படின்னு உலகமே நடுங்கி போயிருக்கு. 2013ல பாஸ்கெட்பால் பிளேயர் டென்னிஸ் ராட்மன் சொன்னப்போ யாரும் நம்பல. ஆனா இன்னைக்கு ஏவுகணை சோதனையில தன் அப்பாவோட கம்பீரமா நிக்கிறாங்க இந்த சிறுமி. தென்கொரிய உளவுத்துறை இவரைத்தான் அடுத்த வாரிசுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது வெறும் அதிகாரமில்ல, உலக அரசியலையே மாத்தப் போற ஒரு மூவ். ஒரு பெண் சர்வாதிகாரியா மாறினா வடகொரியா எப்படி மாறும்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். கிம் ஜாங் உன்னோட இந்த மாஸ்டர் பிளான் பலிக்கப் போகுதா? உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு பெண் வடகொரியாவை ஆள்வது நல்லதா? கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அதிரடி நியூஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இவங்க தான்.